டெஃபினட்டாக டிவிகேக்கு தான் பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு அதிகம். ஏன்னா மக்களும் அவ்வளோ சப்போர்ட் இருக்குது, யங்ஸ்டர் சப்போர்ட் இருக்குது. கண்டிப்பாக டிவிகே தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 100% டிவிகே தான். அவர் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்களை சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு ஃப்ளட்டு வந்தப்போ ஹெல்ப் பண்ணதாக இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. 10th 12த்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கௌரவிக்கிறாங்க. அந்தளவுக்கு கொஞ்சம் நல்லா பண்ணுறாங்க. எனக்கு ஏன்னா என்னோட கெஸிங், என்னோட பர்சனல் ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா டிவிகே தான். டிஎம்கே டஃப்பு, பயங்கர டஃப்பாக இருக்கும் டிஎம்கே பார்த்தீங்கன்னா. என்டிகே வாய்ப்பு கம்மி தாங்க. டிவிகே தான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்காங்க, லீடிங் டிவிகே. தளபதி விஜய்.
என்னை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman. காரணம் அவங்க தான் இப்போ எல்லா பிரச்சனையும் சேர்ந்து போராடிட்டு இருக்காங்க. ஜெயிக்கலன்னா பரவாயில்ல, ஓட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குல்ல, அதனால வாய்ப்பு இருக்குது. எல்லாம் அவங்க அரசியல் அவங்க கொடுத்துருக்கிற அறிக்கை எல்லாமே கண்டிப்பாக நல்லா பண்ணுவார். பிடிச்சிருக்குது எல்லாமே, அவரோட கொள்கை கோட்பாடு எல்லாமே இருக்குது. கல்வி, அதுக்கப்புறம் குடிநீர் நீர் எல்லாமே இது மக்களுக்கு இதுவாக கொடுப்பேன், எல்லாருக்குமே சரிசமமாக கொடுப்பேன். மருத்துவம் எல்லாருக்குமே ஃப்ரீ இலவசமாக கொடுப்பேன். அதுவும் மினிஸ்டர் எல்லாருமே அவங்க பசங்க எல்லாருக்குமே அங்கே தான் கொடுப்பேன்றனால நல்லபடியாக பண்ணுவார்னு ஒரு நம்பிக்கை. ஒரு டைம் கொடுத்தா பார்க்கலாமே. விஜய்க்கு நான் விஜய் ரசிகர் தான், ஆனால் ஓட்டு போடுறதுன்றது அதுக்கு ஒரு இது இருக்குல்ல, அவங்களோட கொள்கை கோட்டுப்பாடு எதுவுமே சரியாக போடல. அதனால் நாம் தமிழர் கட்சி அதெல்லாம் வேஸ்ட்டு, அவ்வளோதான் முடிஞ்சு. அண்ணன் தான், seeman தான்.
கண்டிப்பாக திமுக தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். எவ்வளோ திட்டங்கள் நடைமுறையில் அமல்படுத்தியிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ADMK வந்து தனித்து நின்றுருந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஒரு வாய்ப்பு வரும், இல்லைன்னா ஒரு டஃப்பாக வந்திருக்கும்.
வாய்ப்பு இருக்கு.
அவங்க பிஜேபி கூட கூட்டணி வச்சதால் வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தானே. டிவிக்கே அவர் இன்னும் எலெக்ஷனே சந்திக்கலை அப்படிங்கும்போது அதை நம்ம சொல்ல முடியாது.
இப்போ தானே வராரு, ஏதோ ஓட்டு சதவீதம் வாங்குவாங்க, அதுக்கப்புறம் தானே அடுத்த வருஷம் பார்ப்போம்.
இப்போ தான் வராரு.
அடுத்த பீரியட்ல கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்கும்.
கண்டிப்பாக டிஎம்கே தான் வரும். அதில் அந்த seeman அவருக்கு எதுவும் சொல்ல முடியாது.
இல்லைண்ணா ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை தமிழ்நாட்டில் பெரியாரை பற்றி பேசி அப்படி இப்படி பிரச்சனை வந்திருக்கு.
என்ன காரணம்னா அவருடைய பேச்சு வந்து ஒரு தெளிவாக இல்லை. காலையில் ஒன்று பேசுகிறாரு, ஈவினிங் ஒன்று பேசுகிறாரு.
மாற்றம் மாற்றி மாற்றி பேசுகிறாப்புல, அதனால
அதனால் அவரை நம்பி நம்ம எதுவுமே பதில் சொல்ல முடியாது.
பண்ண முடியாது.
நம்மளை பொறுத்தவரையும் நிரந்தரமாக ஒரு முடிவு வேணும்னா கண்டிப்பாக டிஎம்கே தான்.
டிஎம்கே தானே,
டிஎம்கே வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தமிழ்நாடுன்னு ஒன்று தனியாக தெரியுதுன்னா அது கண்டிப்பாக திராவிட மாடல் ஆட்சிங்கிறது நான் கண்டிப்பாக மிக மிக இல்லாமல் சொல்லுவேன்.
அது திமுக ஒரு ஆள் தானே காரணம்.
நான்கு முனையிலையும் கண்டிப்பாக திமுக தானே வரும்.
இந்த பீரியட்ல டிஎம்கே மட்டும்தானே வரும்.
டிஎம்கே தானே நம்மளுடைய முழு சப்போர்ட்டும் டிஎம்கே தான்.
மற்ற அடுத்த பீரியட்ல வேணால் ட்ரை பண்ணலாம், வேற கட்சி எல்லாருக்கும்.
ஓகே, இப்போதைக்கு தமிழ்நாட்டோட ஒரு நம்பிக்கைன்னு சொன்னால் கண்டிப்பாக திமுக தான்.
இந்த ஈடு டிஎம்கே தான் வரும். ஆமாண்ணா, டிஎம்கே தான் இப்போக்கி.
ஏடிஎம்கே கூட்டணி சேர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா, தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்குகள் வந்து எல்லா மக்களுக்கும் தெரியும் எப்படி இருக்குன்னு. அதனால் வந்து கம்பல்சரி மக்கள் வந்து அதிருப்தியில் இருக்காங்க. அதனால் வந்து ஒரு மாற்றத்துக்காக வந்து கம்பல்சரி வந்து ஓட்டு போடுவான்னு நம்புகிறேன். பிஜேபி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து வளராத கட்சின்னு சொல்கிறாங்க. ஆனால் கடைசியாக மதுரை மாநாட்டில் வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ பெரிய எழுச்சியோடு இப்போ முன்னேறிக்கிட்டு இருக்குன்னு வந்து யாருக்கும் தெரியாது. இப்போ வர வர வந்து தமிழ்நாட்டில் வந்து பிஜேபியோட எழுச்சி மறைமுகமாகவே இருக்குது. அது ஒரு நாள் வெடிக்கும் போது தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகள் இருக்காது, பிஜேபியோட ஆட்சி தான் இருக்கும்.
கம்பல்சரி வந்து ஏடிஎம்கேக்குன்னு தனி ஒரு ஓட் லிஸ்ட் இருக்குது. அது கண்ணை மூடிட்டு ஏடிஎம்கேன்னு குத்துறது இருக்குது. அதனால் இப்போ வந்து பிஜேபி ப்ளஸ் லாஸ்ட் டைமு 3% தான் வந்து ஏடிஎம்கே டிஎம்கே ஆட்சி பிடிச்சிச்சு. 10 வருஷம் ஆண்டி இன்கம் இது இருந்தால் கூட 3% தான் வந்து திமுக வந்து ஆட்சி பிடிச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே இப்போ இவங்க 5 வருஷம் இருக்காங்க, இவங்க மேலேயும் கொஞ்சம் அதிருப்தி இருக்கும். ஆனால் கம்பல்சரி வந்து ஏடிஎம்கே ஆட்சி பிடிக்கிறதுக்கு எடப்பாடி முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிவிகே வந்து யாரோட ஓட்டை பிரிப்பாருன்னா சிறுபான்மை ஓட்டை பிரிப்பாங்க கம்பல்சரி. பிரிக்கும் போது திமுகவுக்கு வந்து தோல்வி தரும். ஏடிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் கூட சிறுபான்மை யாரும் ஓட்டு போடல. அதனால் வந்து கம்பல்சரி ஏடிஎம்கே அந்த ஒரு இதில் சொல்கிறேன். விஜய் வந்து இந்த இதை தான் பிரிப்பார், திமுகவோட ஓட்டை தான் பிரிப்பார். அதனால் வந்து கம்பல்சரி ஏடிஎம்கே ப்ளஸ் பிஜேபி கூட்டணி நல்லா வெற்றி பெறும். சீமா வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து என்ன சொல்ல, யார்கிட்டையும் இது பண்ணக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. ஆனால் என்ன அப்படின்னா மக்கள் வந்து இன்னும் அவர் வந்து அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க. அவர் அவ்வளோ எவ்வளோ போராட்டம், எல்லா போராட்ட காலத்தில் அவர் ஒரு ஆள் தான் இருக்கார், வேறு யாரும் வந்து இருக்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு மக்கள் வந்து என்ன சொல்ல ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு கஷ்டப்படுறாங்க. ஏன்னா இன்னமும் நான் திமுக அதிமுக பிஜேபி அப்படின்னு இருந்ததுனால அவருக்கு இன்னமும் வந்து இளைஞர்கள் ஓட்டு இருக்குது. ஆனால் அது வந்து ஒரு சீட்டாக கன்வெர்ட் ஆகாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர வந்து 8 லட்சம் ஓட்டு வாங்கி ஒரு என்ன சொல்ல அங்கீகாரம் பெற்ற கட்சி ஆகிட்டார். ஆனால் நம்மளுக்கு அது செல்லுபடி ஆகுமா? எம்எல்ஏவாக ஆனால் தான் அது வந்து ஒரு எம்எல்ஏ ஆனால் இல்லை ஒரு கவுன்சிலர் ஆனால் ஒரு வார்டு மெம்பர் ஆனால் அது ஒரு எலிஜிபிள். சும்மா ஓட்டு மாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா 5000 ஓட்டு 10,000 ஓட்டு 15,000 ஓட்டுன்னு வாங்கி அது வந்து ஸ்ட்ரென்த்து காமிக்கலாம். நான் எனக்கு வந்து 30 லட்சம் ஓட்டு இருக்குன்னு ஸ்ட்ரென்த்தை காமிக்கலாம். சீட்டாக கன்வெர்ட் ஆனால் தானே என்றைக்கும் வேல்யூ. அந்த விதத்தில் சீமானுக்கு வந்து அது பின்னடைவாக தான் பார்க்குதே தவிர, ஆனால் அவர் வந்து ஒரு என்ன சொல்ல தமிழ்நாட்டில் இருக்க கட்சியோட அவர் தான் வந்து வளர்ந்த கட்சின்னு சொல்லலாம். ஏன்னா தனித்து நிற்கிறாரு, தைரியமாக நிற்கிறாரு. அந்த ஒரு பண்பு அவருக்கு இருக்கிறனால உண்மைக்கு நான் வந்து எனக்கு மாற்று சிந்தனை இருந்தால் கூட சீமானை வந்து மதிப்பேன். ஏன்னா அவர் வந்து என்ன சொல்ல களத்தில் வந்து பண நாயத்தை நம்பாமல் ஜனநாயகத்தை நம்புறாரு. அந்த ஒரு காரணத்துக்கு நம்புகிறேன். எடப்பாடி தலைமையிலான அதிமுக கூட்டணி கம்பல்சரி ஆட்சி அமைக்கும். அது பார்க்க தான் போகிறீங்க. ஓகேங்களா?
விஜய் தானா. என்ன காரணம்னா அவர் அவ்வளோ பணம் வச்சு கூட நம்ம கட்சிக்கு வரணும்னு ஆசைப்படுறாருல, அதனால அவர் தான் ஜெயிப்பார். வந்து நல்லது பண்ணாலே போதும்ண்ணா, வேறு எதுவும் பண்ண தேவையில்ல, நல்லது பண்ணாலே போதும். அவருக்கு உதவியாக தானே இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. இவருக்கு முக ஸ்டாலின் போகிறது வேஸ்ட்ண்ணா, வேஸ்ட்டு தான், உண்மையிலே வேஸ்ட்டு. எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கே போட்டுடலாம். அவர் அவ்வளோ பணம் வச்சிருக்காரு, பணம் வச்சு கூட அவர் ஜெயிக்கலான்னு சொல்லிட்டு வர்றாருல, நம்பிக்கை தான். ஒயின் ஷாப்லாம் க்ளோஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்ண்ணா. விஜய் தாண்ணா. சீமானுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குண்ணா. அண்ணன் பேச்சுக்கோசம் வருவார் கொஞ்சம் லைட்டாக, வேற வர மாட்டார்ண்ணா. சீமான் வந்தால் ஒயின் ஷாப்பை தான் தடை பண்ணுவார் ஃபஸ்ட்டு, அவர் டார்கெட்டாக தான் விஜய் தான்.
கண்டிப்பாக வந்து ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி தானே ஜெயிக்கும். டிவிகே கூட வந்து கண்டிப்பாக பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணியில் வருவாங்க. அதுக்கு வந்து மேலே மத்திய கவர்மெண்ட் வந்து எப்படின்னா TVK வந்து பிஜேபி கூட்டணியில் கொண்டு வரணும், என்டிஏ கூட்டணியில் கொண்டு வரணும்னு சொல்லி பார்த்துட்ருக்காங்க. கண்டிப்பாக ஜெயிக்கும், நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். அது அப்படி தானே சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து இப்போதைக்கு அப்படி தான் போவோம். எலெக்ஷன் கிட்ட வரும்போது எல்லோரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. நீங்கள் வேணால் பார்த்துட்டே இருங்க. கண்டிப்பாக டிஎம்கே தோற்றுரும். ஆமாம், நான் தனிப்பட்ட முறையில் வந்து ஆட்சி அமைக்கிறது கஷ்டம் தான். ஆனால் இப்போ வந்து போய் பார்த்தீங்கன்னா ஆதரவு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அண்ணாமலை வந்த பிறகு வந்து பிஜேபிக்கு ரொம்ப ஆதரவு இருக்குது. நார்த்தும் சைடு தெற்கும் சரி. கண்டிப்பாக இப்போதைக்கு அவங்களால வந்து கூட்டணி மூலமாக தான் ஆட்சி பிடிக்க முடியும். ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக பிஜேபி தனித்து ஆட்சி அமைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. seeman வந்து ஜெயிக்க வாய்ப்பு இல்லைன்னா, ஆனால் வந்து seeman கண்டிப்பாக என்டிஏ கூட்டணிக்குள்ளே வர அதிக வாய்ப்பு இருக்குது. அது வந்து தனித்து நின்னாலும் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. இது வரைக்கும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் வந்து இப்போது அவரே வந்து ஒரு இது என்ன சொல்கிறாருன்னா, தனித்து நின்றது போதும், நம்ம கூட்டணிக்குள்ளே வந்து எல்லாருமே வந்து டிஎம்கே தான் டார்கெட் பண்ணுறாங்க, டிஎம்கே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுமாதிரி எதிர்கட்சிகள் தான் தனித்தனி இருக்காங்க. எல்லோரும் ஒன்று சேர்ந்து தான் கண்டிப்பாக இந்த தடவை போட்டியிடுவாங்க. கண்டிப்பாக என்டிஏ கூட்டணி ஜெயிக்கும், கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும். டிஎம்கே பிஜேபி கூட்டணியில் கண்டிப்பாக ஆட்சி அமையும்.
நம்ம தளபதி ஆட்சி தாங்க திரும்பவும் தொடரும்.
டிஎம்கே தானே?
டிஎம்கே தான். நிறைய திட்டங்கள் செஞ்சுருக்கிறாங்க. மகளிர் உரிமை பயணம், கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா இலவச பேருந்து பயணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணவர்கள் வந்து நிறையா பேர் கிராமப்புறங்களில் படிக்கிறதுக்கு வசதி இல்லாமல் விவசாயம் வீட்டு வேலை பார்த்துன்னு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் பணம் கொடுத்து நீங்களும் படிக்கணும்னு சொல்லி மகளிர்களை வந்து கல்வி தரத்தை உயர்த்த நிறையா நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அந்த மாரி இப்போ நிறையா சலுகைகள் செஞ்சுருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்த முறை 2026இல் நம்ம தளபதி தான் திரும்ப முதலமைச்சராக அமர்வார்ன்றது உறுதியாக இருக்கும்.
இல்லைண்ணா, வாய்ப்பு இல்லை.
அதை பற்றி நம்மளுக்கு தெரியல, வர்றதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. டிவிக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு சதவீதம் குறிப்பிட்ட சதவீதம் வாங்குவார், வாய்ப்புகள் இல்லை. ஓட்டு சதவீதம் தானே வாங்குவாங்க, அவங்களாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்மையாலுமே இல்லை. 4 முனை போட்டியில் டிஎம்கே தான் கண்டிப்பாக ஜெயிக்கும் திரும்பி.
ஏடிஎம்கே தான் ஜெயிக்கும். ஏடிஎம்கே ஏன்னா பிஜேபி கூட அலையன்ஸ் வச்சுருக்காங்க. பிஜேபி வந்து நான் இது எல்லா ஸ்டேட்லேயும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க. ஓகே, அதனால நம்ம ஏடிஎம்கே வந்து பிஜேபி கூட அலையன்ஸ் வச்சுருக்கிறதுனால கண்டிப்பாக ஏடிஎம்கே ஜெயிச்சா மக்களுக்கு ஏகப்பட்ட மக்களுக்கு ஏகப்பட்ட வசதிகள் கிடைக்கும். அதனால ஏடிஎம்கே ஜெயிக்கணும் 2020. இல்லை இல்லை, அவங்களுக்கு தெரியாமல் சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. இந்தியாவை பற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாமல் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பிஜேபி கூட சேராததுனால நம்ம பக்கத்தில் இருக்கிற ஸ்டேட்டு வந்து ரொம்ப பெனிஃபிட் அடிச்சுட்டு போகிறாங்க. நம்ம பிஜேபி கூட சேர்ந்து இருந்தா நம்மளுக்கும் அந்த பெனிஃபிட் கிடைக்கும். விஜய்க்கு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா அவங்க யூத் வந்து எல்லாரும் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இருந்தாலும் எனக்கு ஏடிஎம்கே தான் ஜெயிக்கணும்.
அது வாய்ப்பெல்லாம் அவ்வளோ கிடையாது. நான் ADMK ஜெயிக்க வாய்ப்பு ஜாஸ்தி.
2026ல் டிவிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குண்ணா. என்ன காரணம்னா, விஜய் இப்போ நாட்டில் எவ்வளோ இது நடந்துகிட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ திமுக எல்லாம் அந்த இப்போ அவங்க ஆட்சி அமைச்சதுலேருந்து இப்போ நாட்டுக்கு எதுவுமே ஒன்றுமே மக்களுக்கு எதுவுமே செய்கிறதில்ல. இப்போ விஜய் பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து எல்லாத்துக்கும் எடுத்து செஞ்சிட்ருக்காரு. அதனால் விஜய் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன். இன்னொன்று வந்து இளைஞர்கள் எல்லாமே பசங்க பொண்ணுங்க வந்து இப்போ 100க்கு 100% வந்து எல்லாமே இப்போ வந்து விஜய் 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 அவங்க வரதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குண்ணா. நல்ல விதமாக தான் பார்க்குறேன். இப்போ கூட ஏதோ போலீஸ்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு அவங்க பேர் கூட தெரியல, அடிச்சு கொண்டாங்கன்னு ஒரு அஜித் குமார்னு சொல்லிட்டு அடிச்சு கொண்டாங்கன்னு ஒரு இது வந்துல, அதில் கூட போய் பார்த்து எல்லாத்துக்கும் ஆறுதல் சொல்லி, அப்புறம் எங்கள் ஊர் அரியலூர் மாவட்டம் தான் நான். எங்கள் ஊரில் வந்து அனிதாவின் மரணத்துக்கு வந்து அங்கே பெரிய இது காட்டிட்டார் அவர். அதனால் எங்கள் ஊர் பொறுத்தவரையும் அரியலூரே வந்து பெரிய இது மாவட்டம். அங்கேன்னு பெரம்பலூரும் சரி, எல்லா ஊர்லேயும் சரி, விஜய்க்கு வந்து ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. கண்டிப்பாக 100க்கு ஒரு 80% வந்து அவர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது பிரதர். seeman அங்கே அந்த சைடில் ஒன்றும் இல்லை, ஆனால் நல்லா ஒரு பேர் இருக்குது அவருக்கு. ஆனால் வருவாரா என்ன நமக்கு தெரியாது. dmk ADMK வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிஎம்கேலாம் சான்ஸே கிடையாது. என்ன காரணம்னா அவங்க இதை காட்டிட்டாங்க. பெண் பாதுகாப்பு திட்டம் எதுவுமே ஒழுங்கு சரியில்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பப்ளிக்கில் வந்து பசங்க சும்மா சீட்டிங் பண்ணுறது, அது எல்லாம் இவங்க நினச்சாங்கன்னா எல்லாத்தையும் இது மாற்றலாம்ல. இப்போ இது எல்லாத்துக்குமே காரணமே இவங்க தானே. அதனால் சான்ஸே கிடையாது, வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ADMK இல்லைன்னா tvk.
இந்த டைம் பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஏடிஎம்கேக்கு தான் வாய்ப்பு இருக்குது, டிஎம்கேக்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னா அவங்க வந்து ஓவராக பில்டப் பண்ணுறாங்க, ஆனால் செயலில் ஒன்றும் இல்லை. பிஜேபியும் ஓரளவுக்கு பண்ணுறாங்க, ஆனால் இந்த அளவுக்கு இல்லை. கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக பிஜேபிக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆளுங்கட்சியான திமுக ஒன்றுமே பண்ணுறதில்ல, மெயினாக இந்துக்களுக்கு எதுவும் பண்ணுறதில்ல மாதிரி தெரியல. அவருக்கு ஓரளவுக்கு இருக்குது, ஆனால் பதவியில் அமரக்கூடிய வாய்ப்பு இல்லை. seeman வந்து எனக்கு பிடிக்கும், ஆனால் அவரோட பேச்சு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் ஆட்சியை பிடிப்பாரான்னு சொல்ல முடியாது. இப்போ ADMK பிஜேபிக்கு வாய்ப்பு அதிகம்.
நாங்கள் கண்டிப்பாக வடசென்னை சாந்தி கண்டிப்பாக ஜெயித்து மக்களுக்கு 5000 மாதம் போடணும். அப்புறம் தண்ணி கிணறு ஃப்ரீயாக போடணும். மனைவி இழந்த ஆண்களுக்கும் போடணும். ரேஷன் கடையில் நல்ல அரிசியும் போடணும். கண்டிப்பாக நான் ஜெயிச்சு காட்டுவேன். நான் வந்து ஷூட்டிங்கார் மேஜர் பொண்ணு, கடலூர் சேர்ந்தவளோட பொண்ணு. அண்ணன் வந்து தமிழ்நாடு கமாண்டர் சார்ஜென்ட், பேர் வந்து ஆர் சந்திரன். நான் கண்டிப்பாக எடப்பாடி சிஎம் அண்ணா திமுகவை ஜெயிச்சே காட்டுவேன். விஜய் வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. நாடகம் ஆடுறவங்களாம் எல்லாமே நாடகம் ஆட்டா போதுமா? ஜெயலலிதா அம்மா அன்றைக்கு வந்து ஒரு கம்பெனி திறந்து வைத்து மக்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூ பண்ணியிருந்தா இந்த ஓட்டு வந்து அங்கே அழியாது. எல்லா எம்எல்ஏவும் அதிமுகவில் மக்களை கொடுக்குறேன்ட்டு கொடுக்காத பாதி அமுக்கிட்டு பாதி அமைத்தால் எப்படி ஓட்டு வரும்? அந்த ஒரு அன்னைக்கு ஓட்டு அன்னைக்கு 500 ரூபாயும் 1000 ரூபாயும் கொடுத்து மக்களை சீரழித்து வச்சிடுறாங்க. இது முக தப்பு. தமிழ்நாட்டில் ஒரு பாக்கெட்டு பிரியாணியும் ஒரு கோட்டருக்கும் ஒரு புடவைக்கும் ஒரு டப்பா மிக்சிக்கும் ஒரு டப்பா கிரைண்டருக்கும் ஒரு டப்பா பாய்க்கும் ஒரு டப்பா அண்ணன் குடைக்கும் ஒரு டப்பா தைய மிஷினுக்கும் ஒரு டப்பா கட்டிலுக்கும் ஒரு டப்பா சேருக்கும் இப்படி வாங்கினா தமிழ்நாடு நம்ம ஒற்றுமையாக இருந்து எல்லோரும் சேர்ந்து அதிமுகவை காந்து பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா வரும். இல்லை கண்டிப்பாக என்னை வந்து தொடப்பக்கட்டில் கூட அடிங்க. நான் கண்டிப்பாக மக்களுக்கு செஞ்சுட்டு எடப்பாடி நானும் உயிரை இழந்துருக்கணும். யார் சீமான்லாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நான் கண்டிப்பாக ஜெயிச்சா காட்டுவேன். என் பேர் சொந்த பேர் வந்து மிலிட்ரி ஷூட்டிங்கார் சாந்தி யோக பூரணி சாந்தி. கண்டிப்பாக நான் எடப்பாடி ஜெயிச்சே காட்டுவேன்.
அம்மா தான் வரணும். அவங்க நல்லதே செய்வாங்க, நல்லதே நடக்கும்.
எடப்பாடியார் சாந்தி அம்மாவுன்னு சொல்லு, ரெண்டு பேரும் கூப்பிடு.
சாந்தி அம்மா
சாந்த யோக சாந்தி அம்மா, வடசென்னை சாந்தின்னு சொல்லு, வடசென்னை சாந்தின்னு சொல்லு.
நல்லவங்க தான் வரணும், கெட்டவங்க வரக்கூடாது. ஆனால் வந்து மனசு இருக்கிற வரைக்கும்
ஹலோ, வடசென்னை சாந்தின்னு சொன்னேன்,
மனசன் சாமி அதான் வரணும், சரிங்களா?
வடசென்னை சாந்தி.
நம்பர் 1 வரணும்.
யார் வேணாலும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஒன்று நாட்டுக்கு கொஞ்சம் நல்லது பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இல்லாதப்பட்ட ஏழைங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக இருக்கும்போது கொஞ்சம் அது கொஞ்சம் நல்லது பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நல்லதுன்றது கொஞ்சம் ஒரு இப்போது கொஞ்சம் ஒரு இப்போ இந்த சென்னையிலையும் பார்த்தனாலே வெளிநாட்டிலும் பார்த்தனாலே கொஞ்சம் வீடு அப்படி இப்படின்னு கொஞ்சம் நாள் ரோடுன்னு கொஞ்சம் ஓரங்கட்டு இருக்கும்போது அது வந்து கொஞ்சம் வீடு இருக்கும்போது இல்லாதப்பட்டவங்களாம் கொஞ்சம் யார் வந்தால் நல்லா இருக்கும்னு பார்த்தோன்னா கொஞ்சம் விஜய் அண்ணா வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ஆனால் அவர் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும், நாடு கொஞ்சம் நல்லா பண்ணுவாப்புல. அதான் நம்ம காஞ்சிபுரம் விமான இதுக்கு வந்து போராட்டம் பண்ணும்போது முதல்ல யாருமே வந்து பேசலை. ஆனால் நம்ம விஜய் அண்ணா வந்து பேசினார். அதனால கொஞ்சம் அவர் கொஞ்சம் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் கொஞ்சம் நாங்கள் நினைக்கிறோம். Seeman அண்ணன் எங்கே நான் அவர் வந்து பேசினே இருக்கிறான் தவிர ஒரு மூச்சு கூட எடுக்க மாட்றாரு அண்ணா. அவர் ஏத்தாருன்னா கொஞ்சம் அவரும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏங்க கொஞ்சம் அவரும் கொஞ்சம் எடுக்க மாட்றாரு. அவர் ஏத்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்குண்ணா. 2026 விஜய் அண்ணா வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குண்ணா, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குண்ணா.
ஆக்சுவலாக வந்து ஜெயிக்கிறதுன்றது வந்து பார்த்தாக்கா ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன்ஸ் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் கம்மி தான். கூட்டாட்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கான பாசிபிள்ஸ் நிறைய இருக்குங்களே. ஏன்னா டிஎம்கே பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பவர் கொஞ்சம் நல்லா வந்து இப்போ ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ப்ளஸ் ஏடிஎம்கேவும் வந்து பார்த்தாக்கா பிஜேபியோட கூட்டணியில் வந்து இருக்கிறனால வந்து பார்த்தா இன்னும் கொஞ்சம் பவர் இருக்குது. டிஎம்கேவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நல்ல ஒரு பொசிஷனில் தான் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஸ்ட்ராங் பொசிஷன்ன்றது வந்து பார்த்தாக்கா பாசிபிள் கம்மி தாங்களே.
மோரலஸ் நல்ல ஒரு எதிர்க்கட்சியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்போர்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. seeman ரொம்ப நாளாக வந்து இருக்கிறாரு. நிறையா அவருடைய கொள்கைகள் வந்து நல்லா தான் இருக்குது. பட்டு ஏன் சொசைட்டி வந்து அக்செப்ட் பண்ணலன்றது வந்து தெரியல அது. பட் அவரும் வந்து பார்க்க டஃப் கொடுப்பாரு. பட் ஆனால் ரொம்ப பெருசாலாம் எதிர்பார்க்க முடியாது. இண்டிவிஜுவலாக சொல்ல முடியாது. பட் ஆனால் கூட்டாட்சி தாங்களே.